முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்து வாழ சக்தி இல்லாமல் மனதில் இருக்கும் காதலை மறைத்து வைத்து நரகத்தில் வாழும் வாழ்க்கையை வாழ்வது யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் என்பது இருக்கும். காலத்திற்கு எதிராக எதையுமே சாதிக்க முடியாது தங்கமே. ஆனால் சில சூழ்நிலைகளை மாற்றும் ஆற்றல் என்னிடம் உண்டு. உனக்கு ஏதாவது வேண்டும் என்றால் என்னிடம் பிரார்த்தனை செய் தங்கமே. நான் அதை ஒருபொழுதும் மறுக்க மாட்டேன். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் தங்கமே. உன்னுடைய துணையை நீ அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்றாய். அவரும் உன்னை அதிகமாக நேசிக்கின்றார் தங்கமே. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களுக்குள் ஒரு மன வருத்தம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அவருடைய வீட்டார்களாக இருக்கலாம், அவருடைய உற்றார் உறவினராக இருக்கலாம். யாராவது ஒருவர் மூலம் உங்களுக்குள் மன கசப்பு வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனாலும் உன்னை பிரிந்து வாழ சக்தி இல்லாமல் மனதில் இருக்கும் காதலை உன்னிடம் வெளியும் சொல்ல முடியாமல், அழுகவும் முடியாமல், உன்னை மறக்கவும் முடியாமல் உன்னுடைய துணை தவித்து கொண்டு வருகின்றார் தங்கமே. உன்னை பிரிந்து வந்த பிறகு அவருடைய நிலைமை மிகவும் மோசமாகி விட்டது. உன்னை பிரிந்து இருக்க அவரால் ஒரு நொடி கூட முடியவில்லை. இருந்தாலும் மனதில் இருக்கும் காதலை யார் மூலமாவது உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். இருந்தாலும் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டு வருகின்றார். எங்கே மறுபடியும் நான் சொன்னால் பிரச்சனை வருமா என்ற பயத்தில் நரகத்தில் வாழும் வாழ்க்கையை தான் உன் துணை இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. ஆனால் கூடிய விரைவில் உன் துணையின் இல்லத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தியை உன்னுடைய செவிகளில் நீ கேட்கத்தான் போகின்றாய். அச்செய்தியால் நீயும் உன்னுடைய குடும்பமும் மிகுந்த சந்தோஷம் அடைய போகின்றீர்கள் தங்கமே. ஒவ்வொரு நாளும் விடியும் போது வழி பிறக்கும் என்று தான் நீ விழிக்கின்றாய். ஆனால் பிறப்பது என்னவோ புது புது வழிகள்தான். இருந்தாலும் விழிக்கின்றேன் வலியோடு நீ என்னிடம் சொல்கின்றாய் தங்கமே. உன் மன வேதனையை நான் அறிந்து கொள்ளாமல் இல்லை.
அதனால் தான் இந்த செய்தியை உன்னிடம் நான் கூற வந்துள்ளேன். உன்னுடைய உயிரான துணை உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். கூடிய விரைவில் அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.